Nalan Damayanti கதை மகாபாரதத்தில் ஒரு கிளைக்கதையாக இடம்பெற்றுள்ளது. இது உண்மை காதல், தியாகம், துன்பங்களுக்கு பின் வரும் இன்பம் ஆகியவற்றை பேசும் ஒரு அற்புதமான கதை. Nalan Nishadha நாட்டின் மன்னன், பேரழகு, வீரம், நல்ல குணங்கள் கொண்டவன். சிறந்த சமையல் கலை வித்தகன். Damayanti Vidarbha நாட்டின் இளவரசி, நிகரில்லா பேரழகி. நளனின் அரண்மனைக்கு வந்த அன்னப்பறவை ஒன்று தமயந்தியின் அழகைப் பற்றி நளனிடம் சொல்கிறது. பின்னர் அதே அன்னம் தமயந்தியிடம் நளனின் பெருமைகளைப் பற்றிச் சொல்லி இருவர் காதலுக்கும் தூது செல்கிறது. தமயந்திக்கு Swayamvara திருமணம் செய்து கொள்ள மணமகனை தானே தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுகிறது. நளனின் மீது Damayanti கொண்ட காதலை கேள்விப்பட்ட இந்திரன், அக்கினி, வருணன், யமன் போன்ற தேவர்கள் தமயந்தியை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு சுயம்வரத்திற்கு வருகின்றனர். தமயந்தியின் குழப்பத்தை போக்க தேவர்கள் நளனைப் போலவே உருவம் எடுத்து மொத்தம் நான்கு நளன்களாக Swayamvara மண்டபத்தில் அமர்கின்றனர். தன் உண்மை கணவனை கண்டறிய Damayanti குழம்புகிறாள். பின்னர் தேவர்களை தொழுது உண்மையான நளனை காட்டும்படி வேண்டுகிறாள். தேவர்களும் மனம் இறங்கி தங்கள் உண்மையான உருவத்தை வெளிப்படுத்த Damayanti உண்மையான நளனை தேர்ந்தெடுத்து மாலை சூட்டுகிறாள். Nalan Damayanti திருமணம் இனிதே நடக்கிறது. திருமணம் முடிந்து தேவர்கள் திரும்பிச் செல்லும் வழியில் கலியுகத்தின் அதிபதியான கலியை காண்கின்றனர். கலி தமயந்தியை திருமணம் செய்யச் சுயம்வரத்திற்குச் செல்வதாகச் சொல்கிறான். அதற்குள் Nalan Damayanti திருமணம் முடிந்துவிட்டதை தேவர்கள் அவனிடம் கூறுகின்றனர். இதனால் பெருங்கோபம் கொண்ட கலி பழிவாங்கும் எண்ணத்துடன் நளனுக்கு துன்பம் கொடுக்கச் சபதம் செய்கிறான். சமைக்கும் போது Nalan கால் கழுவாமல் இருந்ததை பயன்படுத்தி கலி நளனை பிடித்துக் கொள்கிறான், சனி பிடித்தது போல. நளனின் எதிரியான புட்கரன் என்ற மன்னனை ஏவி அவனை சூதாட அழைக்கச் செய்கிறான் கலி. Nalan சூதாடி நாட்டை, செல்வத்தை என அனைத்தையும் இழந்து விடுகிறான். தங்கள் குழந்தைகளை தமயந்தியின் தாயிடம் ஒப்படைத்துவிட்டு நாட்டிலிருந்து வெளியேறி காட்டிற்குச் செல்கின்றனர். சூது மற்றும் கலியின் ஆதிக்கத்தால் தன் சுயநினைவை இழந்த Nalan உறங்கிக் கொண்டிருந்த தமயந்தியை பிரிந்து அவளை தனியே விட்டுவிட்டுச் செல்கிறான். Nalan தன்னை விட்டுச் சென்றதை அறிந்த Damayanti துயரப்பட்டு தனியாக பல துன்பங்களைச் சந்தித்த பின் கடைசியில் தனது தந்தை நாடான விதர்ப்பத்தை அடைகிறாள். காட்டில் அலைந்த Nalan ஒரு கார்கோடகன் என்ற பாம்பை காப்பாற்றுகிறான். அந்த பாம்பு அவனது அழகான உருவத்தை மாற்றி வாகுகன் என்ற தேரோட்டி உருவம் கொடுக்கிறது. அயோத்தி மன்னன் ரிதுபன்னனிடம் தேரோட்டியாக வேலை பார்க்கச் சொல்கிறது. நளனும் வாகுகன் என்ற பெயருடன் அங்கு வேலைக்குச் சேர்கிறான். நளனை கண்டுபிடிப்பதற்காக தமயந்திக்கு மறு Swayamvara நடக்கப் போகிறது என்று Vidarbha மன்னன் அறிவிக்கச் செய்கிறான். இந்தச் செய்தியை கேட்ட ரிதுபன்னன் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள ஆவலுடன் தன் தேரோட்டியான வாகுகனுடன் Vidarbha நாட்டை நோக்கி விரைந்து வருகிறான். வாகுகனின் நளனின் சமையல் திறமையையும் தேரோட்டும் வேகத்தையும் வைத்து அவன் தன் கணவன் நளனாக இருக்கலாம் என தமயந்திக்கு சந்தேகம் வருகிறது.
பின்னர் Damayanti அவனுடன் பேசி சில கேள்விகளை கேட்டு அவன் வேறு உருவில் இருக்கும் நளனே என்று உறுதி செய்கிறாள். கலிபுருஷனின் துன்பம் விலகியதால் நளனுக்கு மீண்டும் உண்மையான உருவம் திரும்பக் கிடைக்கிறது. Nalan மீண்டும் புட்கரனுடன் சூதாடி இழந்த தனது நாட்டையும் செல்வத்தையும் மீட்கிறான். Nalan Damayanti மீண்டும் தங்கள் குழந்தைகளுடன் இணைந்து Nishadha நாட்டின் மன்னனாகவும் அரசியாகவும் பல காலம் இன்பத்துடன் வாழ்கிறார்கள். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் உண்மையான அன்புடன் இருந்து நம்பிக்கையை கைவிடாமல் போராடினால் இழந்தவற்றை மீண்டும் பெறலாம். உண்மை அன்பு என்றும் நிலைக்கும்.